அண்ணா, நீ வண்டி சூப்பரா ஓட்டுறனே.
ஆமாடா தம்பி, இதை நான் நம்ம அப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்.
நானும் தான் ஓட்டுவேன், நானும் தான் அப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்.
தாலிசே, நீ வண்டி ஓட்டுவியா? நீ வண்டி ஓட்டினா எங்கன்னா மரத்துல தான் இடிப்ப.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. அங்க பாருங்க, எவ்வளவு பெரிய காட்டு மிருகம் ரோட்ல போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாத அது குட்டியும் போகுது.
ஷாம், வண்டி கொஞ்சம் முன்னால போய் நிறுத்து, அது என்ன மிருகம்னு பார்க்கலாம்.
ஆமா ஆமா, நீ கொஞ்சம் முன்னாடி போ, நானும் அந்த மிருகத்தை சரியா பார்க்கல.
ஐயோ, நான் போக மாட்டேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்ன நீ சரியான பயந்தா கொலியா இருக்க? நீ இறங்கு, நான் ஓட்டுறேன். இப்ப பாரு, நான் கிட்ட போய் அந்த மிருகத்தை பார்க்க போறேன்.
தாலிஸ், வண்டியை நிறுத்து நிறுத்து நிறுத்து.
இன்னும் மிருகத்தை கிட்டயே போல, அதுக்குள்ள வண்டியை நிறுத்த சொல்றீங்க.
ஐயோ டாலிஸ், நீ நினைக்கிற மாதிரி அது மிருகம் இல்ல, அது யானை. நம்ம கிட்ட போனோம் மெரிச்சு சட்னி ஆக்கிடும்.
என்னது யானையா?
டாலிஸ், வண்டியை சீக்கிரம் திருப்பி நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
சரி சரி, நான் ஓட்டுறேன்.
தம்பி, வண்டியை பின்னாடி திருப்பணும், நீ என்ன முன்னாடி போயிட்டு இருக்க? ஐயோ, இங்க என்ன நடக்குதுன்னு தெரியல. ஐயோ தம்பி, நீ அந்த யானையோட குட்டி மேல வண்டி ஏத்திட்ட. இப்போ அந்த யானை நம்மள என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே.
ஐயோ, நான் ஓட்ட மாட்டேன்.
வண்டி ஓட்ட மாட்டேன் நீங்க வந்துட்டா எப்படி? வண்டி ஓட்டு, சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு போலாம்.
அப்படியா? சரி சரி.
அம்மா, அந்த குட்டி யானையை நம்ம சரி பண்ணிட்டா அந்த பெரிய யானை நம்மள எதுவுமே பண்ணாது.
ஆனா எப்படி அந்த குட்டி யானையை நம்ம டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போக முடியும்?
நம்ம ஏன் யானைய டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனோம்? நம்ம டாக்டர் இங்க வர வைப்போம், அவரு ட்ரீட்மெண்ட் பாப்பாரு.
சூப்பர் ஐடியா, சீக்கிரம் வண்டி எடு, நம்ம போய் டாக்டரை கூட்டிட்டு வரலாம்.
ஓகே, இப்ப நான் ஸ்பீடா ஓட்ட போறேன், நீங்க எல்லாருமே சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. ஸ்டார்ட்.
டாக்டர் ஜெகு, டாக்டர் ஜெகு, எங்க இருக்கீங்க?
அண்ணா, டாக்டர் ஜெகு இல்லன்னு நினைக்கிறேன். இப்ப என்ன பண்றது?
டாக்டர் ஜெகு இல்லனா என்ன, அவரோட ஊசி இருக்குல்ல, அதை எடுத்துன்னு போயிடலாம். இரு, கதவு திறடா.
வாணு.
சீக்கிரம் வாங்க, இதான் சரியான சமயம். அந்த குட்டி யானை கிட்ட அவங்க அம்மா யானை இல்ல, நம்ம போய் ஊசி போட்டு வந்துடலாம்.
தாலிஷ், நீ அந்த யானையோட கையை காலை பிடிச்சுக்கோ. ஷாம், நீ போய் ஊசி போட்டுரு. அப்பா, காப்பாத்திட்டோம்.
நல்ல வேலை. பை பை சின்ன யானை.
பாய் பாய் குட்டி யானை.
குட்டி யானை.